ஆஸ்ட்ரோஜவஹர் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் ஜாதக பலன்கள் சொல்வது எப்படி என்பதன் மூன்றாவது பகுதி பதிவிடப்படுகிறது. இந்த பதிவில் காரகங்கள் என்றால் என்ன என்பது பற்றி ஒரு சிறு விளக்கம் அளிக்கப்படுகிறது. நவகிரகங்கள் மொத்தம் 9. இந்த 9 கிரகங்களும் ஒரே தன்மையென அல்ல, ஒவ்வொன்றும் வெவ்வேறுபட்ட குணாதிசயங்களை கொண்டது. இந்த குணாதிசயங்களின் அடிப்படையிலேயே அவைகள் பூமி வாழ் மக்களுக்கு பிறந்த நேரத்தின் அடிப்படையில் பலன்களை கொடுத்து வருகின்றது. கிரகங்களின் இந்த குணாதிசயங்கள் அல்லது தன்மைகளையே ஜோதிடத்தில் காரகங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த காரகங்களின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய விளைவுகளையே பலன்கள் என்று கூறுகிறோம். இந்த விளைவுக்கு காரணமானவர் இந்த கிரகம், இந்த சக்தியை தருபவர் இந்த கிரகம், இந்த செயலுக்கான நற்பலன்களை கொடுப்பது அல்லது கெடுப்பது இந்த கிரகம் என நாம் கிரகங்களுக்கு இருக்கின்ற காரகங்களின் அடிப்படையிலேயே பலன்களை கூறி வருகின்றோம். இந்த செயலை செய்வது இந்த கிரகம் என்றால் அந்த செயல் அந்த கிரகத்தின் ஆளுகைக்கு உட்பட்டது என்பது பொருளாகும். இந்த ஆளுகையையே நாம் காரகம் என்கிறோம். இந்த கிரகங்களுக்கான காரகங்கள் கிரக காரகம் என்றும், பாவங்களுக்கான காரகங்கள் பாவ காரகம் என்றும் நாம் அழைக்கிறோம். ஒரு அரசாங்கத்தின் மந்திரி சபையில் பல அமைச்சர்கள் இடம்பெற்றிருப்பார்கள். இந்த பல அமைச்சர்களுக்கும் தலைமை தாங்கக்கூடியவர் ஒருவர் இருப்பார். அவரை பிரதம மந்திரி அல்லது முதன் மந்திரி என்று அழைக்கிறோம். மொத்தத்தில் இந்த அமைப்பை மந்திரி சபை என்று நாம் கூறுகிறோம். இந்த மந்திரி சபையில் உள்ள அனைத்து அமைச்சர்களுக்கும் அவர்கள் செய்ய வேண்டிய பணிகள் எவை இவை என்பது வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு அமைச்சருக்கும் தனித்தனி இலாகாக்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு அமைச்சரும் அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டுள்ள லாகாக்களின் அடிப்படையிலேயே தங்கள் பணிகளை மேற்கொண்டு வருவார்கள். அதே போலத்தான் கிரகங்களும்.
அங்கே மந்திரி சபை என்று கூறியது ஜோதிடத்தில் சூரிய குடும்பம், மந்திரி சபையில் லாகாக்கள் என்று கூறியதை நாம் சூரிய குடும்பத்தில் காரகங்கள் என்று கூறுகிறோம். ஒவ்வொரு கிரகமும் பூமியில் உள்ள மனிதர்களிடையே தத்தமது காந்த சக்தியை பாய்ச்சி உடலில் தாக்கங்களை ஏற்படுத்துகின்றது. இந்த தாக்கத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது எண்ணம், செயல், உடல்நிலையில் மாற்றங்கள், வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள் இவைகளில் ஆதிக்கம் செய்கின்றது. இந்த தாக்கங்களே மனித வாழ்க்கையில் பலன்களாக அமைகின்றது. அதாவது இந்த கிரகங்களின் தாக்கங்கள் தான், கிரகங்களின் காந்த சக்தி தான் மனிதர்களுக்கு பலன்களாக மாறுகின்றது. ஒவ்வொரு கிரகமும் மனிதனுக்கு இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட விதியின் அடிப்படையில் அவனுக்கு நற்பலன்களையோ அல்லது தீய பலன்களையோ தத்தமது காரகங்கள் மூலம் செயல்படுத்துகின்றது. உதாரணமாக, ஒரு குழந்தை பிறக்கும் போது சில கிரகங்களின் ஆற்றல், அதாவது அந்த கிரகங்களின் சக்தி, காந்த கதிர்வீச்சு அபரிமிதமாகவும், சில கிரகங்களின் ஆற்றல் மிக குறைவானதாகவும், சில கிரகங்களின் காந்த கதிர்வீச்சு ஆற்றல் மிதமாகவும் மத்தியமமாகவும் இருக்கலாம். எந்த கிரகத்தின் ஆற்றல் அதிகம் கிடைக்கின்றதோ அந்த கிரகம் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கின்றதோ அதன் தன்மைக்கேற்ப வலுவான பலன்கள் அமையக்கூடும். அது நற்பலன்களாக இருந்தாலும் சரி அல்லது தீய பலன்களாக இருந்தாலும் சரி, எதுவானாலும் வலுவாக இருக்கும். நற்பலன்கள் என்றால் மிக மேன்மையாக இருக்கும். தீய பலன்கள் நடக்குமானால் அது மிகவும் கொடூரமாக இருக்கும் என்று கூறலாம். உதாரணமாக, ஒரு குழந்தை பிறக்கும்போது குரு கிரகத்தின் காந்த சக்தி குறைவாக கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த குழந்தைக்கு குருவின் காரகம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் அதிகம் இருக்கும்.
குருவின் காரகங்களில் வரக்கூடிய குழந்தையற்ற நிலை, உடலில் கொழுப்பு சத்து அதிகரித்தல், கல்லீரல் போன்ற உறுப்புகளில் நோய்த்தாக்கம், குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு நோய்த்தாக்கம், குழந்தைகளால் திருப்தியற்ற தன்மை, முதுமை காலத்தில் குழந்தைகளால் கைவிடப்படக்கூடிய சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட கெடுபலன்கள் ஏற்படக்கூடும். அதேவேளை குரு பலம் பெற்று நல்ல பாவத்தில் அமருமேயானால் இதற்கு நேர்மாறான பலன்கள் நடக்கும். குழந்தைகளால் பெருமைப்படுதல், நோயற்ற நிலை, முதுமை காலத்தில் குழந்தைகளால் ஆதரித்து போற்றப்படுதல் போன்ற பலன்கள் ஏற்படும். இதுபோல் செவ்வாய் என்றால் இரத்தம், தசைகள், விபத்து, ஆயுதத்தால் கண்டம், கணவனால் கொடுமை செய்யப்படல், கைவிடப்படல், சகோதர சண்டை, பூமி, சொத்து இவைகளின் இழப்பு போன்ற தீய பலன்கள் ஏற்படும். அதேவேளை செவ்வாய் வலுவடைந்து மிக நல்ல பாவத்தில் இருக்குமேயானால் இதற்கு நேர்மாறான பலன்கள் ஏற்பட்டு மிக நற்பலன்கள் ஏற்படும். பெரிய நிலச்சுவந்தார் ஆக்கும், சகோதர ஒற்றுமை ஏற்பட செய்யும், கணவன் மனைவி இல்வாழ்க்கை நன்கு அமையும். இப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படக்கூடும். இப்படி கிரகங்கள் தங்களுக்கு உரிய காரகங்களின் அடிப்படையில் பிறந்த ஜாதகத்திற்கு ஏற்ப நற்பலன்களையோ அல்லது தீய பலன்களையோ தரக்கூடும். எல்லா கிரகங்களும் தங்களுடைய காரகத்தின் அடியொற்றியே பலன்களை தரும். ஆகவே ஜாதக பலன்கள் சொல்வதற்கு காரகங்கள் என்பது மிக மிக அவசியம், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சில ஜோதிட ஏடுகளில் ஒரு சில காரகங்கள் மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஏராளமான காரகங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அடுத்த பதிவிலிருந்து ஒவ்வொரு கிரகங்களுக்குமான விரிவான காரகங்களை பதிவிட இருக்கின்றோம். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.